சலாமு அலைக்கும் ரஹமது ஹாயிவ நேற்றைய தினம் நம் வலிமார்கள் என்றால் யார் அவர்கள் எப்படி பற்றவர்கள் என்பதை பற்றி பார்த்தோம் ஆனால் இன்றைய தினம் அவர்களுக்கு அந்த வலிமார்கள் என்கின்ற அந்தஸ்து எவ்வாறு கிடைத்தது என்பதை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் குரானில் சொல்லி காட்டுகின்றான் ஃபைதா கலைத்துமொ சலாத்த ஃபது குருதா கியாமோ ஒழுதவ அலா ஜுனோபிக்கும் என்பதாக சொல்லிக் காட்டுகின்றார் இதனுடைய அர்த்தம் என்னவென்று பார்த்தால் நீங்கள் தொழுகையை முடித்து கொண்டால் நீங்கள் அல்லாகவே நினைவுகூறு எப்படி நினைவுகூறுகள் என்று சொன்னால் நீங்கள் நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் மனிதனுடைய மூன்றாவது நிலை என்று சொல்லக்கூடிய படுத்த நிலையிலும் நீங்கள் அல்லாகவே நினைவு கூறுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார் ஆக ஒவ்வொரு வழிமாறுகளும் அவர்கள் ஐவை ஐவேளை தொழுகை முடித்ததற்கு பிறகு அவர்கள் எல்லா நிலையிலும் அல்லாஹ் நினைவு கூறி கொண்டே இருப்பார்கள் அவர்கள் நின்ற நிலையாக இருக்கட்டும் சரி அமர்ந்த நிலையாக இருக்கட்டும் சரி படுத்த நிலையாக இருக்கட்டும் சரி ஏன் மற்ற இடத்தில் பேசும் பொழுது கூட அல்லாஹ்வுடைய நினைவை அவர்களுக்கு ஊட்டுவார்கள் தன்னிடத்தில் யார் பேச வந்தாலும் அவர்களிடத்திலும் அல்லாஹ்வுடைய நினைவை ஊட்டுவார்கள் இவர்கள் தான் வழிமார்கள் அவர்களுக்கு அந்தஸ்து இப்படிதான் ஏதோ ஐநேர தொழுகையை தொழுது விட்டு அதற்கு பதிலாக அவன் வழி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்கவில்லை மாறாக அவர்கள் ஐநேர தொழுகைக்கு பிறகு நபிலான வணக்கங்களில் அதிகம் அதிகமாக தகச்சத்து தொழுகை தொழுவார்கள் அல்லாஹ்வை கனப்பொழுது முடாமல் தன்னுடைய நாவுகளில் நினைவை ஊறிக்கொண்டிருப்பவர்கள் தான் வழிமார்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் ஆக இனி வரும் காலங்களில் அவர்களை போன்ற நாமும் வழியாக ஆகுவதற்கெல்லாம் தோப்பிக் செய்வானாங்க அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹ் வரக்காது